Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மூன்றாவது முறையாக நான் பிரதமராக பதவியேற்று 41 ஆண்டுகளுக்கு பிறகு ஆஸ்திரியாவுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பிரதமர் modi அவர்கள் ரொம்பவுமே பெருமையா பேசியிருந்தாரு ஆஸ்திரியால. ஆனா யாருமே எதிர்பார்க்காத விதமாக ஆஸ்திரியாவுடைய பிரதமர் பிரஸ் மீட் வைக்கிறாங்க. ரெண்டு பிரதமருமே அங்க இருக்கிறாங்க. அந்த பிரஸ் மீட்ல உறவு என்பது இந்தியா ஆஸ்திரியாவுடைய உறவு என்பது 1950களிலே உருவாகுச்சு. நேரு தான் எங்களுக்கு ஆஸ்திரியா வருவதற்கு மிக முக்கியமான காரணம் என்று நேருவை புகழ்ந்து நீண்ட நேரம் அந்த பிரஸ் மீட்ல அந்த அதிபர் பேசியிருப்பதை பார்க்க முடிஞ்சு. modi அவருடைய முகமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோல நம்மளால பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க இந்த சம்பவம்?
நேரு அவர்களின் புகழ் உலகத்திலே பரப்பப்படுகிற இதே வேளையிலே காமராஜரையும் நாம் மறக்கக்கூடாது. நாளைக்கு காமராஜரோட நினைவு தினம், கல்வி தினமாக கொண்டாடப்படுகிறது. நாளையே இந்த பிரச்சனை இருக்கு. என்னன்னா, வாசன் வந்து காமராஜர் நினைவு தினம் கொண்டாடுறாரு. அதுல வந்து அவர் அழைத்திருப்பது வந்து என்டிஏ கூட்டணி. அப்போ அண்ணாமலை போய் நேரு காமராஜ் புகழை பாட போகிறாரா? இதெல்லாம் கேள்விக்குறி. அது ஒருபுறம் இருக்க, ரெண்டாம் உலக போருக்கு பிறகு சர்வதேச அளவுல பாலிடிக்ஸ், இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்ல ரொம்ப கவனம் செலுத்துனது இந்தியா. அது என்ன காரணம்னா அணிசேரா கொள்கை. நம்ம வந்து எந்த நாட்டோடையும் நமக்கு வந்து பகையும் கிடையாது, நட்பும் கிடையாது, எந்த குரூப்லயும் நம்ம இல்லை. இந்த கொள்கையை வடிவமைத்தது வந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள். இது போக பஞ்சசீலம். பஞ்சசீலம் எங்களோட ஸ்கூல் டேஸ். அதாவது சீனாவோட நல்லுறவை பேணுவதற்காக 5 கொள்கைகள். அதுக்கு பிறகு சீனா அதுக்கு 62ல வந்து நம்ம பேர்ல படையெடுத்தது, பஞ்சசீலம் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டது. இது தனி கதை. ஆனா இந்த 50கள்ல நடந்த விஷயத்துல பஞ்சசீலம் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது ஜவஹர்லால் நேரு ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டேட்ஸ்மேனா இருந்தார். இப்ப எவ்வளவுதான் modi யை வந்து விஸ்வகுருன்னு சொன்னாலும் உண்மையான விஸ்வகுரு பட்டத்துக்கு தகுதியானவர் வந்து நேரு அவர்கள் தான். ஆஸ்திரியா உருவாவதற்கு காரணம் அவர். அதனாலதான் அந்த வியன்னா பிரஸ் மீட்ல அந்த அளவுக்கு அவரை அவர் புகழ்ந்து பேசினாரு. modi யோட டிஸ்கம்ஃபர்ட்டை பத்தி அவங்க கவலைப்படலை. இது போக modi ரஷ்ய பயணம் என்பதே தோல்வி. என்ன காரணம்னா, அவரு ரஷ்யாவுக்கு போயிருக்கிற அதே நேரத்துல 2 விஷயம் நடந்தது. ஒண்ணு, உக்ரைன் படைகள் வந்து ரஷ்யாவுக்குள்ள வந்து தாக்குதல் நடத்தின. அதற்கு பதிலடியாக ரஷ்யா தாக்குதல் நடத்தும் போது உக்ரைனோட சிறார் மருத்துவமனை முற்றிலுமாக இடிந்து தரைமட்டம் ஆயிடுச்சு. சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த எல்லாருமே வந்து இன்னும் சொல்லப்போனால் புற்றுநோய் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள், அப்புறம் பெரிய அளவுக்கு வந்து பாதிப்புக்குள்ளான சிறுவர் சிறுமியர், அதுல நிறைய உயிர் சேதம். உலக நாடுகள் அதை கண்டிக்குது. ரஷ்யா, சீனா, இந்தியா இந்த 3 நாடுமே வந்து உலக அளவில் இன்றைக்கு வெறுப்புக்குள்ளாயிருக்கிற நாடா இருக்கு. காரணம் modi யோட கொள்கை தான். ரஷ்யா இந்தியா நட்பை வந்து எப்படி வர்ணிக்கிறாங்கன்னா 3 F's and 1 C. 3 F என்னன்னா ஃபியூவல், ஃபெர்டிலைசர், ஃபுட்டு.
ஒரு சி என்னன்னா சீனா. இந்த 3 எஃப்பும் ஒரு சிக்குமாக வந்து இந்தியா தனது தன்மானத்தை அடகு வைக்கிறதுங்கிறது தான் உலக நாடுகளோட குற்றச்சாட்டு. இன்றைக்கு கூட வந்து அமெரிக்காவிலிருந்து வெளியுறவுத்துறை, அமெரிக்க வெளியுறவுத்துறை அதை கண்டிச்சிருக்கு. என்ன காரணம்னா, உக்ரைன் மீது நடத்தப்படுகிற கொடூரமான தாக்குதல், அது வந்து போர். ஆனா இந்தியா ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து நம்ம உலக நாடுகளோட அணிசேரா கொள்கையை கடைபிடித்து விட்டு எந்த நாட்டில் இந்த மாதிரியான அத்துமீறல் நடந்தாலும் அதை நம்ம கண்டிச்சிருக்கிறோம். ஆனா இப்போ இரண்டு விஷயங்கள்ல நம்ம பெரிய அளவுக்கான தோல்வியை தழுவி இருக்கோம். ஒண்ணு இஸ்ரேல் ஹமாஸ் மீதான தாக்குதல். இன்னும் சொல்லப்போனா இஸ்ரேலுக்கான ஆயுதங்கள் சப்ளை செய்கிற ஆயுத கப்பல் சென்னை துறைமுகத்துக்கு வந்து போய் இஸ்ரேலுக்கு, சென்னை துறைமுகம் வழியாக இஸ்ரேலுக்கு போனதாக பெரிய அளவுக்கு உலகத்துல செய்தி ஸ்தாபனங்கள் செய்தி வெளியிடுது. அப்படிப்பட்ட ஸ்டாண்ட் நம்ம எப்பவுமே எடுக்கிறதே கிடையாது. போர் மேகம் இருந்தா போர் சூழலை அல்லது பதற்றத்தை அதிகப்படுத்துகிற எந்த நடவடிக்கைக்கும் இந்தியா துணை போகாது. இதுதான் வந்து நம்மளோட கொள்கை. ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து நம்ம வச்சிருக்கிற கொள்கை. அந்த கொள்கை வந்து இஸ்ரேல் விவகாரத்துல அப்பட்டமாக மீறப்பட்டது. பாராளுமன்றத்துல வாழ்க பாலஸ்தீன்னு சொன்னவர் ஒரு எம்பி பதவி பிரமாணத்தோட. அதுக்கு பிறகு பதவி பிரமாணம் எடுக்கும் போது இதுதான் சொல்லணுங்கிற அளவுக்கு சட்டத்தையே மாத்தி வச்சுட்டாங்க. என்ன காரணம்னா அது உலக நாடுகளோட கவனத்தை ஈர்த்தது. அந்த எம்பி அப்படி பேசுனது ஒரு எம்பி தான், ஆனா அவர் பேசுனது உலக நாடுகளோட கவனத்தை ஈர்த்தது. அப்ப இந்தியால இந்திய அரசு, modi அவர்கள், வெளியுறவு கொள்கை, jaishankar அவர்கள், இவர்களோட பல்வேறு வகையான வெளியுறவு சம்பந்தப்பட்ட பாலிசி எல்லாமே உலக நாடுகளால கண்டிக்கப்படுதுங்கிறதான் உண்மை. அது பட்டவர்த்தனமா வெளிப்பட்டது ஜவஹர்லால் நேரு புகழ்ந்து வியன்னால நடந்த அந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல modi அவர்கள் போய் உட்காரும் போதுதான் இந்த modi அவர்கள் austria போவதற்கு முதல் நாள் இரவு இந்த சம்பவம் நடக்குது. அதாவது சிறார் மருத்துவமனை மீது தாக்குதல் நடக்குது. அப்போ எந்த இடத்துல நம்ம ரஷ்யாவை காம்ப்ரமைஸ் பண்றோம்? ஃபியூவல் தான். எரிபொருள் இந்தியன் ருப்பியில நம்மளால அங்க வாங்க முடியுதுங்கிறது அதுல இருக்கிற அட்வான்டேஜ், ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ். ஆனா அதை கொடுப்பதற்கு வேற நாடுகள் தயாரா இருக்கு, இதே அட்வான்டேஜ் கொடுப்பதற்கு. இருந்தாலும் பிடிவாத போக்கோடு வந்து நம்ம ரஷ்யாட்ட வாங்கிட்டு இருக்கிறோம். வாங்குறது மட்டும் இல்லாம நம்ம என்ன சொல்றோம்னா, ரஷ்யாவோட ஒரு முக்கியமான பங்குதாரர், சர்வதேச அரசியல்ல இந்தியா முக்கியமான பங்குதாரருங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் நம்ம வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறோம். இது வந்து இந்தியாவை வந்து தனிமைப்படுத்தி விடுகிற அபாயம் இருக்கு இதுல. காரணம், உலகம் வந்து ஒரு பெரிய போர் சூழல்ல இருக்கு. நம்ம கடைபிடிக்க வேண்டிய கொள்கை எது அப்படின்னா பழைய அணிசேரா கொள்கை தான், அதாவது ஜவஹர்லால் நேருவோட கொள்கை தான். அதுல இருந்து நம்ம மாறுறதுங்கிறது நமக்கே நல்லது இல்லை. குறிப்பா வந்து சீனா நமக்கு பெரிய அச்சுறுத்தலா இருக்கும்போது மேற்கத்திய நாடுகளோட கண்ட்ரோல், மேற்கத்திய நாடுகளோட சப்போர்ட் வந்து நமக்கு தேவை. ஏன்னா அப்பதான் சீனாவை அவங்க கண்ட்ரோல்ல வைக்க முடியும். சீனாவுக்கும் அவங்க எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. அதாவது இதே மாதிரியான போக்கு நீங்க தொடர்ந்தால், காரணம் ரஷ்யாவுக்கு சீனா கொடுக்கிற ஆயுத உதவி, அந்த ஆயுத தளவாடங்கள் எல்லாமே உக்ரைன் போர்ல பயன்படுத்தப்படுகின்றன என்பதுதான் குற்றச்சாட்டு. நேட்டோ அமைப்பு இப்போ உக்ரைனுக்கு வந்து போர்ல பயன்படுத்தக்கூடிய ஆயுத சப்ளை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அந்த போர்ல நீங்க பயன்படுத்தலாம் என்று ஐரோப்பிய நாடுகள் வந்து உக்ரைனுக்கு அனுமதி கொடுக்கு. இது வந்து உலகத்துல பதற்றமான சூழலை ஏற்படுத்தும். அப்போ நம்ம உண்மையிலேயே இன்றைய தேதிக்கு நம்ம யாரை நினைக்கணும்னா ஜவஹர்லால் நேரு தான் நினைக்கணும். ஏன்னா இப்பேற்பட்ட பதற்றமான சூழ்நிலையில 1947ல இருந்து 50 வரைக்கும் அவர் வந்து முதல் பிரதமராகவும், 50க்கு பிறகு குடியரசின் முதல் பிரதமராகவும், அது பிறகு தொடர்ந்து அவர் பதவி வகிக்கிறாரு. பதவி வகிக்கும் போது நமக்கான பிரச்சனை சீனாவோட எல்லை பிரச்சனையில தான் நம்ம தொடங்கணும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அது எங்க ஸ்கூல் டேஸ்ல நிகழ்ந்த சம்பவங்கள். அது பிறகு நிறைய திரைப்படங்கள் கூட அதில் வந்துச்சு, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரத்த திலகம்னு ஒரு படம், அது இந்திய சீன போரை வைத்து உருவான ஒரு படம். அதாவது சிவாஜி கணேசன் நடிச்சது. தமிழ் நடிகர்கள்லாம் அதுக்கு பெரிய அளவுக்கு நிதி திரட்டுவதற்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டம் எங்களுக்கெல்லாம் பசுமையாக நினைவில் இருக்கிற காலகட்டம். அதை தாண்டி இப்போ வந்து உலகத்துல போர் சூழல் நிலவும் போது நம்மளோட பழைய அனுபவங்களை நினைச்சு பார்க்கணும். அதற்கு அடுத்த பழைய அனுபவங்கிறது எதுன்னா நமக்கு வந்து பாகிஸ்தான் யுத்தம், அதாவது பங்களாதேஷ் லிபரேஷன். அதுல எல்லாம் வந்து உலகத்துல பெரும்பாலான நாடுகள் வந்து ஆதரவா இருந்தாங்க நமக்கு. இன்றைக்கு வந்து அந்த சூழல் இல்லை. அது ரொம்ப கவலை தரக்கூடிய விஷயம். ஆனா modi அவர்கள், அமித்ஷா அவர்கள், ஜெய்சங்கர் அவர்கள், பாதுகாப்புத்துறை அமைச்சர், இவங்க எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட திசையில பயணிக்கிறாங்க. அந்த திசை என்பது சர்வதேச அரசியல்ல ஒரு முட்டுச்சந்து என்பதுதான் என் கருத்து.
வெளிநாட்டிலேயே பிரதமர் modi இன்னொரு வார்த்தையும் பயன்படுத்துறாரு. என்ன அப்படின்னா, இந்தியா வந்து உலகத்திற்கு புத்தாவை தான் கொடுத்தது, யுத்தாவை கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். அவர் அந்த பக்கம் அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது இங்க நம்ம நாட்டுல உள்நாட்டுல வந்து ராகுல் காந்தியை பார்லிமெண்ட்ல உள்ளேயே பூட்டி வச்சு அடிச்சிருக்கணும், அப்படி ஏதாவது அடிச்சிருந்தா 2-3 FIR தானே வரப்போகுது அப்படின்னு சொல்லி மங்களூரை சேர்ந்த ஒரு bjp MLAவே பேசியிருக்கிறார். மங்களூர் அவர் வந்தார்னா இதை பண்ணுவோம்னு சொல்லி வெளிப்படையா சொல்றார். ஆனா அவர் மீது எந்த நடவடிக்கையுமே பாஜக எடுக்கவே இல்லை. அது எப்படி சார் பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா எம்எல்ஏ இந்த மாதிரி பேசுறதெல்லாம் ரொம்ப அருவருக்க தகுந்த ஒரு விஷயம்தான். பொது வெளியில் தான் அவர் பேசுகிறாரு. மக்களவைக்குள்ள பேசியிருந்தா அவருக்கு இம்யூனிட்டி இருக்கும். பொது வெளியில பேசியிருக்கும் போது அவருக்கு எதிரான வழக்கு வந்து தொடர வேண்டியது கட்டாயம். பாரதிய ஜனதா நடவடிக்கை எடுக்கணும்லாம் நான் நம்பவே இல்லை. என்ன காரணம்னா அவங்க அது எதிர்கட்சி தலைவர் அதெல்லாம் தாண்டி எதிரி கட்சின்னு தான் அவங்க பாக்குறாங்க.
அப்ப ராகுல் காந்தியோட வளர்ந்து வருகிற இமேஜ் அதெல்லாம் வந்து modi கண்டிப்பா ரசிக்க மாட்டார். modi வந்து அவரை தாண்டி யாருமே இந்தியாவில கிடையாதுங்கிறது தான் அவரோட நிலைப்பாடு எப்போதுமே. எனவே இதுக்கெல்லாம் வந்து பதில் என்பது நீதித்துறை மூலமாகத்தான் கிடைப்பதற்கு வழி இருக்கு. இன்னைக்கு வந்து நீதித்துறை வந்து குறிப்பாக இந்த 2024 தேர்தலுக்கு பிறகு ரொம்ப சுதந்திரமா செயல்படுறதா தான் நான் உணர்றேன். எனவே congress கட்சி இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் உடனே அந்த லீகல் டீமை முடுக்கி விட்டு உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கணும். அதை செய்வதற்கு congress கட்சி கொஞ்சம் தவறுதுங்கிறது என்னோட கருத்து.
சார், இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் மகாராஷ்டிரால எம்எல்சி தேர்தல். பொதுவாகவே எம்எல்சி தேர்தல் என்பது ஒரு சாதாரண தேர்தல் அப்படின்னு சொல்லி கடந்து போனாலும் கூட மகாராஷ்டிராவில் அது மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தியிருக்கு. 2 வருஷத்துக்கு முன்னாடி சிவசேனா இந்தியா கூட்டணி, அந்த இந்தியா கூட்டணியுடைய ஆட்சியை கவிழ்க்கப்பட்டுச்சது இந்த எம்எல்சி தேர்தலில் தான். அதன் பின்புதான் ஏக்நாத் ஷிண்டே எல்லாம் வெளியே வந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கு எம்எல்சி தேர்தல் நடக்க போது வழக்கத்திற்கு மாறாக ஆளுங்கட்சி தங்களுடைய எம்எல்ஏக்களை எல்லாம் ரிசார்ட்ல போய் அடைக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த எம்எல்சி தேர்தல்?
மகாராஷ்டிரா தேர்தலில் வரவிருக்கிற சட்டமன்ற பொது தேர்தலுக்கு முன்னோட்டமாக இது அமையும். அதனாலதான் இது ரொம்ப பரபரப்பாயிருச்சு. மொத்தம் 288 இடங்கள், நம்ம தமிழ்நாட்டில் 234 எம்எல்ஏக்கள், அங்கே 288 இடங்கள். ஆனா இப்ப இருப்பு வந்து 274 தான், மீதி எல்லாமே வந்து வேக்கண்டா இருக்கு. அப்போ ஒரு எம்எல்சி கேண்டிடேட் மேலவையில ஒருவர் ஜெயிப்பதற்கு குறைந்தபட்சம் 23 ஓட்டு வேணும். அப்படி 23 ஓட்டு கிடைக்கலன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஓட்டு, செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் ஓட்டு போட்டு கால்குலேட் பண்ண வேண்டியது வரும். 23 ஓட்டு கிடைப்பதற்கான அந்த மேட்ரிக்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 12 காலி இடம் இருக்கு. 12 காலி இடத்துல bjp 5 இடத்த நிறுத்தியிருக்காங்க. 5 இடத்துல ஆளு. அஜித் பவார் கட்சியும் ஷிண்டே கட்சியும் வந்து ஆளுக்கு 2, ஆக மொத்தம் 9. 9 இடத்துல அவங்க இப்ப ஆளும் கூட்டணின்னா அவங்க தான் 9 இடத்துல நிறுத்தி இருக்கிறாங்க. அப்ப மீதி 2 இடம் இருக்கு, 11 இடம் காலிங்கிறதுனால மீதி 2 இடத்துல வந்து சிவசேனா 2 இடத்துலயும் போட்டி போட்டிருந்தா தேர்தல் வராது. அப்போ 9 2 11ஓட முடிஞ்சு போயிடும். ஆனா 12வது கேண்டிடேட் நிறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த 12வது கேண்டிடேட் என்சிபி ஆதரவு பெற்ற உழவர் உழைப்பாளர் கட்சியோட ஒரு வேட்பாளர். அவர் வந்து இந்த இதுக்குள்ள வரல, இந்த காம்பினேஷனுக்குள்ள வரல. உழவர் உழைப்பாளர் கட்சிக்கு அங்க ஓட்டு வங்கி இருக்கு. அந்த ஓட்டு வங்கி மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் உதவுங்கிறது உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, சரத்பவார் தலைமையிலான என்சிபி ஆகியோரின் கணக்கு. எனவே அவங்க வந்து அந்த கேண்டிடேட் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது போக அவர் சிட்டிங் எம்எல்சி, அவர் பேர் வந்து ஜெயந்த் பட்டீல். ஸோ அந்த பட்டீல் ஓட்டு வங்கி அதன் பின்னணியில இருக்கு. இந்த ஜெயந்த் பட்டீல் சிட்டிங் எம்எல்சிங்கிறதுனால அவர் ஜெயிக்கணும்னு இவங்க எதிர்கட்சி, இப்போ எதிர்கட்சியா இருக்கிற உத்தவ் தாக்கரே, என்சிபி, congress 3 சேர்ந்து விரும்புது. எனவே தேர்தல் நீங்க சொன்னபடி 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே தேர்தல் தான், ஆட்சியே வந்து மாறுச்சு. ஆனா இப்போ ஆட்சி மாறாது. என்ன காரணம்னா இன்னும் ஒரு 3 இல்லைன்னா 4 மாசம் தான் இருக்கு. ஸோ இந்த தேர்தல் ரிசல்ட் எப்படி பாதிக்கும் அப்படின்னா வரவிருக்கிற பொது தேர்தலில் கூட்டணி அரசியலை பாதிக்கும்.
அப்போ இந்த 12வது கேண்டிடேட் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் வந்து ஆங்கில நாளிதழ்கள், குறிப்பா மும்பையிலிருந்து வெளிவருகிற நாளிதழ்கள் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து சமாஜ்வாதி 2 எம்எல்சி 2 எம்எல்ஏ ஓட்டு இருக்கு சமாஜ்வாதிக்கு. அவங்க இன்னும் டிசிஷன் எடுக்கல. அநேகமா அவங்க வந்து இந்தியா கூட்டணியில இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த உழவர் உழைப்பாளர் கட்சி வேட்பாளருக்கு போடுவதுங்கிற முடிவை எடுப்பாங்க. எடுப்பதற்கு வந்து இன்னும் சில மணி நேரம் ஆகலாம்ங்கிறது மகாராஷ்டிரா மும்பை ஆங்கில பத்திரிகைகளோட கருத்து. இது போக PWPI ஒரு கட்சி, அது சிறிய கட்சி போல இருக்கு, அதை பற்றிய டீட்டெயில்ஸ் இல்லை. சிபிஎம் ஆளுக்கு ஒரு எம்எல்ஏ வச்சிருக்காங்க. ஸோ எம்எல்சி தேர்தலில் அவங்க ஓட்டு போடலாம். அப்ப இதெல்லாம் சேர்த்தா வந்து ஈஸியா வந்து 3 ஓட்டு வரும். 3 இல்லைன்னா ஆல் இண்டியா மஜ்லிஸ் வந்து 2 வச்சிருக்கு. ஆல் இண்டியா மஜ்லிஸ் வந்து bjp ஆதரவு பெற்றவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஆல் இண்டியா மஜ்லிஸும் ஓட்டு போடுவதற்கான வாய்ப்பு வரும். வாய்ப்பு வந்தா ஆக்சுவலா சிட்டிங் எம்எல்சியாக இருக்கிற ஜெயந்த் பட்டீல் அவர் 23 ஓட்டுக்கு அதிகமாக பெற்று விடுவார்னு ஒரு கால்குலேஷன் வருது. அதாவது 23 ஓட்டு எல்லாருக்கும் பிரிச்சிருப்பாங்க. இது எம்எல்சி தேர்தல் எப்படி நடக்குன்னா ராஜ்யசபா எம்பி மாதிரி தான். ஒரு பிளாக் இருக்கு. சரி, ஃபார் எக்ஸாம்பிள் அதுல 200 எம்எல்ஏக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 20 20 எம்எல்ஏக்கள் ஒரு சீட்டு ஜெயிக்க முடியும், ஒரு எம்எல்சி சீட்டு ஜெயிக்க முடியும் அப்படின்னா 20 எம்எல்ஏ யாருக்கு ஓட்டு போடணும்னு பிளாக்கா பிரிச்சிருவாங்க முதல்ல. அதாவது எக்ஸுங்கிற எம்எல்ஏ எக்ஸுங்கிற எம்எல்சி கேண்டிடேட்டுக்கு தான் ஓட்டு போடுவாரு, இன்னொருத்தருக்கு போட மாட்டாரு. அது குத்து மதிப்பெல்லாம் போட முடியாது, இதுல விப்பு கிடையாது. அதனால முதலே வந்து இது பிளான்டு ஓட்டிங்கா இருக்கும். அப்போ 10 பேர் தேர்ந்தெடுக்கணும், ஆளுக்கு 20 ஓட்டு, ஆக மொத்தம் 200 ஓட்டுனா இந்த 20 இவருக்கு போடணும், அந்த 20 இவருக்கு போடணும், இப்படி டிசைட் பண்ணிடுவாங்க. இப்போ 23 இப்படி டிசைட் பண்ணிருப்பாங்க, எல்லா முதலே டிசைட் பண்ணிருப்பாங்க. இந்த 23 ஓட்டு வந்த உடனே அவர் டிக்ளேர்டு எலெக்டர், ஆட்டோமேட்டிக்கா அவர் எலெக்ட் ஆகிட்டே போயிட்டே இருப்பார். இப்ப 23க்கு மேல யாருக்காவது போலாகும்ல, அப்படி போலாகிற வாய்ப்பு வந்து ஜெயந்துக்கு வருது. என்ன காரணம்னா ஏற்கனவே இருக்கிற ஆல் இண்டியா மஜ்லிஸ்ல இருக்கிற 2 எம்எல்ஏக்களும் சமாஜ்வாதி கிட்ட இருக்கிற 2 எம்எல்ஏவும் சிபிஎம் பிடபிள்யூபிஐ இருக்கிற தலா ஒரு எம்எல்ஏவும் ஆக வந்து கிட்டத்தட்ட 5 இல்லைன்னா 6 ஓட்டு அவருக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும் என்பது ஒரு கணக்கு. இந்த கணக்கு புருவாச்சுன்னா மீதி இருக்கிற bjp 5, அஜித் பவார் 2, ஷிண்டே 2, ஆக மொத்தம் 9 இருக்கு இல்லையா? 9 இன்டு 23 ஓட்டு வேணும். இதுல வந்து கணக்கை இடிக்கும். இடிச்சா அவங்க செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் ஓட்டை எண்ண வேண்டியது வரும். எது எப்படி இருந்தாலும் ஒருவர் வந்து தோற்று போவார். ஏன்னா இருக்கிறது 11 காலி இடம் தான், நிக்கிறது 12 பேர். ஸோ ஒருவர் தோற்று போவாரு. அந்த ஒருவர் வந்து bjpயா இருக்கணும், இருப்பார் என்பது வந்து மும்பையிலிருந்து வெளிவருகிற ஆங்கில பத்திரிகைகள் கருத்து. இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்றதுக்கு நீங்க சொன்னபடி ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி, எதிர்கட்சியும் வந்து ரிசார்ட்ல கொண்டு போய் தங்க வச்சுட்டாங்க. ஆனா ரிசார்ட்ல எல்லாம் தங்காத இந்த எம்எல்ஏக்கள், நான் ஆரம்பத்துல குறிப்பிட்ட பல்வேறு கட்சிகளின் எம்எல்ஏக்கள் 5 இல்லைன்னா 6 எம்எல்ஏக்கள், அவங்க முடிவெடுக்கிறத வச்சுதான் மற்ற எல்லாமே இருக்கு. எதுவாக இருந்தாலும் வந்து ஆட்சி மாற்றத்துக்கான தேர்தல் இல்லை இது. 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தாலும் ஆட்சி மாறுச்சு. இப்ப ஆட்சி மாற்றத்துக்கான தேர்தல் இல்லை. ஆனா எதிர்கால கூட்டணிக்கான அச்சாரம். இப்ப எதிர்கால கூட்டணிங்கும் போது அது புதிய ஆட்சிக்கான ஒரு அடிக்கோல் நாட்டுகிற மாதிரி ஆயிரும் இல்லையா? எனவே இது ரொம்ப பரபரப்பா இருக்கு.
சார், எதிர்கால கூட்டணினா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதாவது பாஜக கூட்டணியில் இருப்பவர்கள் இந்தியா கூட்டணி பக்கம் வந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா எப்படி?
அப்படி பார்க்கறத விட கூடங்க, இப்ப கிட்டத்தட்ட congress, உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா மற்றும் சரத்பவாரோட என்சிபி, இவங்க வந்து அவங்களுக்குள்ள தொகுதி பங்கீடை வந்து கிட்டத்தட்ட இறுதி பண்ணிட்டாங்க. மொத்தம் இருக்கிற 288 தொகுதிக்கும் இன்னின்னார் இவ்வளவு இவ்வளவுன்னு முடிவாயிருச்சு. அபிஷியலா சொல்லல, அவ்வளவுதான். ஏன்னா அந்த பத்திரிகைகள் செய்திகளை படிக்கும்போது நமக்கு அது முடிவாயிருச்சுன்னு தெரியுது. அப்போ சிறிய கட்சிகள் நிறைய வருது இதுல. உதாரணமா மஜ்லிஸ் பார்ட்டி, அவங்களுக்கு ஏதோ ஒரு செல்வாக்குள்ள ஏரியா இருக்கும், அந்த ஏரியால அவங்க ஜெயிப்பாங்க. அது போக பரவலா ஏதாவது ஒரு ஓட்டு வங்கி இருக்கும். அப்ப இவர்களுக்கு யாரு வந்து அவங்க கையில இருக்கிற சீட்டை விட்டு கொடுக்கறதுங்கிறது தான் இப்ப கேள்வி. எல்லாமே உள் ஒதுக்கீடு மாதிரி ஆயிரும். அப்ப உள் ஒதுக்கீடு மாதிரி ஆனா எத்தனை கட்சிகள் வந்து எந்த அணியில இருக்கு என்று பார்க்கும்போது நேச்சுரலா bjp கிட்ட போகவே முடியாத கட்சிகள் இருக்கு. இப்போ உதாரணமா சிபிஎம் போகவே முடியாது, இப்போ மஜ்லிஸ் போகவே முடியாது. ஆனா அவங்களுக்கு ஏதாவது ஒரு அணியில இடம் ஒதுக்கணும், இல்லைன்னாலும் அவங்க தனியா போட்டிட்டு ஒரு 2 எம்எல்ஏ ஜெயிக்க தான் செய்வாங்க. ஆனா பிற இடங்கள்ல அவங்களோட ஓட்டு கிடைக்காம போயிடும். உதாரணமா வந்து 2 இடத்துல அவங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு ஓட்டு இருக்கும். சில இடங்கள்ல 1000 ஓட்டு இருக்கும், சில இடங்கள்ல 5000 ஓட்டு இருக்கும். இந்த 1000மும் 5000மும் மொத்தத்துல ஜெயிக்கிறதுக்கு தேவைப்படுகிற ஓட்டு. உதாரணமா நம்ம தமிழ்நாட்டுல நீங்க அதை அடிக்கடி பார்க்கலாம். 0.5% தான் இருக்கும் ஒரு கட்சிக்கு. ஆனா அதுக்கு வந்து ஒரு எம்பி சீட்டு நம்ம அலோகேட் பண்றோம், எந்த கூட்டணியா இருந்தாலும். ஏன்? ஏன்னா அந்த ஒரு சீட்டை வச்சு அந்த பகுதியில் இருக்கிற ஒரு 9 இல்லைன்னா 10 சீட்ல இருக்கிற ஓட்டு வங்கி தான். மொத்தமா அந்த 10 சீட்லயும் சேர்த்து வந்து எம்பி தேர்தல்னு பாத்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் ஓட்டு தான் இருக்கும். 10னா 50,000 ஓட்டு வந்துருது. அது ரொம்ப முக்கியம் என்பதால் தான் அந்த காம்ப்ரமைஸ் எப்போதுமே பண்ண முடியும். இந்த கூட்டணி அரசு, கூட்டணி காம்பினேஷனே எப்பவும் அப்படிதான் வருங்க. இப்ப நான் வந்து என்னோட பத்திரிகையாளர் வாழ்க்கையில நான் எம்எல்சிங்கிறத பார்த்த பத்திரிகையாளர்கள் நானும் ஒருத்தன். தமிழ்நாட்டுல எம்எல்சி இருந்தது. இதே மாதிரியான ஒரு இதுல இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கேண்டிடேட் போட்டு இரா செழியன் வெற்றி பெற முடியல. எம்ஜிஆரே வந்து அவர் ஆதரிச்சாரு, ஆனாலும் வெற்றி பெற முடியல. இன்னொன்னு வந்து வெண்ணிறாடை நிர்மலா. வெண்ணிறாடை நிர்மலா எனக்கு நல்ல நினைவுல இருக்கு. அவங்கள அதிமுக கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணிருச்சு. இதே மாதிரி அலோகேஷனும் பண்ணியாச்சு, அது யார் யார் ஓட்டு போடணுங்கிறத பண்ணியாச்சு. கடைசியில என்னாச்சு அப்படின்னா, வெண்ணிறாடை நிர்மலா வந்து திவால் ஆனவர், அதாவது இன்சால்வன்சி கொடுத்தவர். இப்போ இன்சால்வன்சி வந்து சிவில் டெத்து, அவங்க தேர்தலில் நிற்க முடியாது. அதை வச்சு ஒரு வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் போடப்பட்டது. இவங்க எப்படி வந்து நிக்கலாம், எப்படி எம்எல்சி தேர்தலில் போட்டி போட முடியும் என்று வழக்கு போடப்பட்டது. அதுக்குள்ள வேட்புமனு தாக்கல், அப்புறம் வந்து இந்த அலோகேஷன் எல்லாமே முடிஞ்சு போச்சு. உடனே எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னா, எவ்வளவு அந்த அவங்களுக்கு கடன் இருந்தோ அந்த பணத்தை வந்து அதிமுக கொடுக்குற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி அதிமுக அதை அந்த பணத்தை கட்டிருச்சு. Insolvency released. சட்டசிக்கல் என்ன வந்துச்சுன்னா, வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது இன்சால்வெண்டா தானே இருந்தாங்க அவங்க, திவால் நிலைமை தானே அடைஞ்சிருந்தாங்க. இந்த குழப்பம் வந்தோடனே லாஸ்ட் மினிட்ல வெண்ணிறாடை நிர்மலா அவங்க கேண்டிடேட்டை வந்து அபிஷியல் கேண்டிடேட்டு, அதிமுக கேண்டிடேட்டு, ஆனா வேட்புமனு திரும்ப பெற வேண்டிய ஒரு சிக்கல் வந்துருச்சு. தேர்தலில் போட்டியிட முடியாம திரும்ப பெற வேண்டிய சிக்கல் வந்துருச்சு. இது எம்ஜிஆர் அவர்களுக்கு பெரிய தன்மான பிரச்சனை மாதிரி ஆகி அதுல ஏற்பட்ட குழப்பங்கள்ல மேலவை கலைக்கப்பட்டது. கலைக்கப்பட்ட போது யார் வந்து மேலவை தலைவர்னா ம.பொ.சி சிலம்பு செல்வர், தமிழ்நாட்டுல மோஸ்ட் ரெஸ்பெக்டட் ஃபிகர். அது போக ஒரு பெரிய ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி அவர் பேக்கிங், அது போக பெரிய இலக்கிய கர்த்தா. ஸோ எல்லாருக்குமே வருத்தம், எங்களுக்கே அது வருத்தம். இது மாதிரி வந்து அவர் மேலவை தலைவராக அவருக்கு ரொம்ப வருத்தம். அவருக்கு நிறைய ஏஜ். பெரிய பிட்டி என்னன்னா, அவர் பாவம் அந்த சம்பளம், அந்த அவங்க அரசாங்க வீடு, அந்த அரசாங்க காரு, அதுதான் அவர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரே வழி. அவருக்கு வாழ்றதுக்கே அதுதான் வழி. அவரு ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு. ஏன்னா உண்மையிலே அவரால் சமாளிக்க முடியாது. அவர் பத்திரிகை பேர் செங்கோலுங்க. இந்த செங்கோல் வந்து நான்லாம் பெரிய ரசிகன் செங்கோலுக்கு. என்னன்னா பழைய மேட்ரு பூரா அதுல வரும். அதெல்லாம் எடுத்து நாங்க வந்து பைண்டிங் வச்சிருப்போம். அதுல இருந்தா எடுப்போம். அதாவது எங்க காலத்துக்கு முன்னாடி நடந்ததை நாங்க எப்படி தெரிஞ்சுக்க? செங்கோல். நம்ம இந்த செங்கோல் சர்ச்சை அகில இந்திய அளவில் வரும்போது நான் எழுதுனதே அப்படித்தான். நான்லாம் செங்கோலோட ரசிகன். எந்த செங்கோல்னா மாப்போசியோட செங்கோல் பத்திரிக்கை. ம.பொ.சி வந்து எனது போராட்டம்னு ஒரு பெரிய நூல் எழுதியிருக்காரு. அதுல வந்து தமிழ்நாடோட பழைய வரலாறு பூரா, எல்லை வரலாறு எல்லாம் இருக்கும். நூல் கிடைக்கல, அச்சு முடிஞ்சு போச்சு, புதுசா அச்சு போடுறதுக்கு வழி இல்லை.
ஐயாட்ட போனேன் நான். போய் இந்த மாதிரி எனக்கு வேணுங்க, கண்டிப்பா கட்டுரைகள் எழுதும்போது தேவைப்படுதுன்னு உடனே அவர் வந்து ஆத்தர் காப்பி எடுத்து கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாரு. ஆத்தர் காப்பின்னா என்னன்னா, அந்த காலத்துல வந்து நம்ம பிரிண்டிங் போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் கை டச்சு கொடுத்து தானே பிரிண்டிங்கு, ஒத்த ஒத்த தாளா விட்டு தான் பிரிண்ட் பண்ணணும். ஷீட் ஃபெட்டு சிங்கிள் சிங்கிள் தாளா ரோட்டரி சிலிண்டர் பிரிண்டிங்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு 10 காப்பியை மட்டும் உயர்தர காகிதத்துல, ஆர்ட் பேப்பர் மாதிரியான காகிதத்துல போட்டு அதை தனியா பைண்ட் பண்ணி அதை வந்து ஆத்தருக்கு கொடுக்கறதுங்கிறது அப்ப நடைமுறையா இருந்துச்சுங்க. இதெல்லாம் 80கள். ஸோ ஆத்தர் காப்பிங்கிறது மிக உயர்ந்த தாளில் நல்ல அது லெதர் பவுண்டு இல்லை அந்த புத்தகத்தோட தடிமனுக்கு ஏற்ற மாதிரி நல்ல சூப்பரான ஒரு செக்ஷன் பைண்டிங் இப்படி போட்டு ஆத்தர்கிட்ட கொடுத்துருவாங்க. அவரு அதை வேண்டியவர்களுக்கு கொடுக்கலாம், இல்லை அவரோட ஒரு தொகுப்புல வச்சிருக்கலாம். அதுல வந்து ஒரு காப்பியோ ரெண்டு காப்பியோ மிச்சம் இருந்திருக்கும் போல இருக்கு. அதை எடுத்து கொண்டு வந்து எனக்கு கொடுத்து, நான் எவ்வளோங்க ஐயா கொடுக்கணும்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், நீ பத்திரிகையாளன் கேட்குற, நான் இதை வச்சுக்கணும்னு கொடுத்து நான் ரொம்ப நாள் அதை வச்சிருந்தேங்க. இப்போ யாரோ வாங்கிட்டு போய் எனக்கு கொடுக்காம விட்டாங்க. புஸ்தகமே கடன் கொடுக்கக்கூடாது நான் நினைக்கிறது அதுல இருந்தா. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அவர் அவ்வளவு உயர்ந்த ஒருவர், அதாவது தமிழ்நாட்டோட வரலாறோட தொடர்புடைய மிகப்பெரியவர்கள் அவங்கெல்லாம். அவங்களுக்கு அந்த பதவி போகும்போது அது ஒரு மாதிரியான பிரச்சனையா மாறிடுச்சு. எம்ஜிஆர் அந்த வந்து சமாளிக்கிறதுக்கு இன்னொரு அரசாங்க பதவி ஒண்ணு கிரியேட் பண்ணி அப்புறமா அதை அவருக்கு கொடுத்தாரு. அது தனி கதை. இதெல்லாம் எம்எல்சி தமிழ்நாட்டுல கடைசி கடைசியாக அந்த சட்டமன்ற மேலவை நடக்கும்போது ஏற்பட்ட சம்பவம். கலைஞர் ஆட்சி காலத்துல மீண்டும் சட்டமன்ற மேலவை கொண்டு வரணும்னு தீர்மானம் எல்லாம் போட்டு அனுப்பணும். அது என்னமோ சரியா ஃபாலோ பண்ணாமலே போயிட்டாங்க. mk stalin ஆட்சியிலையும் அதை ஃபாலோ பண்ணல. ஆனா மேலவை வேணுங்கிறது என் கருத்து. என்ன காரணம் அப்படின்னா, அது ஒரு மூத்தோர் அவையா இருக்கும். இப்ப ம.பொ.சி ஐயா மாதிரி ஒருத்தருக்கு மேலவை தலைவர் பதவிங்கிறது எவ்வளவு கௌரவமா நமக்கே தெரியுது இல்லையா? இப்படி ஒரு மூத்தோர் அவையா இருக்கும். தமிழ்நாட்டுல அன்பார்ச்சுனேட்லி இல்ல, மகாராஷ்டிரால இருக்கு, சுதந்திரான காலத்துல இருந்து இருக்கு. அந்த மேலவையை வச்சே அரசியல் நடக்குது அப்படிங்கிறதும் ஒரு வகையில அதுவும் மன சங்கடமா தான் இருக்கு.
austria அதிபருடைய அந்த நேருவுடைய புகழுக்கு பின்னால் நேரு என்னெல்லாம் austria அந்த உருவாவதற்கு பின்னணியில் செயல்பட்டார், அவருடைய கொள்கைகள் தான் இந்தியாவுக்கு தற்போதைய தேவை என்பதை பற்றியும், அதே போல மகாராஷ்டிராவுடைய எம்எல்சி தேர்தல் என்பது கூட்டணிகள் மத்தியில எப்படியெல்லாம் புதிய கூட்டணிகளை உருவாக்கக்கூடிய அளவுக்கு உருவாகப் போகிறது அந்த தேர்தல், அது ஏன் முக்கியமான தேர்தல் என்பதை பற்றியும் விளக்கமாக நம்ம நேர்களுக்கு எடுத்துக் கூறினீங்க. நிகழ்ச்சி கலந்துரைமைக்கு ரொம்ப நன்றி சார்.